அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களில் ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ போட்டோம். மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, மூணு ராசியும் போட்டாச்சு. தினசரி ஒரு ஒரு ராசிக்காக தான் வருது. நம்ம சேர்த்து போடாமல் தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். சரிங்களா? இப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் எத்தனாம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு அவர் வந்து ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வருவார் இல்லைங்களா? இப்போ அவர் மிதுனத்திலிருந்து ஆறாம் இடத்தை தான் பார்ப்பார். உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பார், எட்டாம் இடத்தை பார்ப்பார், ஐந்தாம் இடத்தை நாலாம் இடத்தை பார்ப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். நாலு ஆறு எட்டு, ஓகே. சரி, ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிக்குள்ளார இருக்கும்போது அவர் எந்த மாதிரி பலனை தருவார்? உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றார். சரி, இந்த அமைப்பு இருக்கும்போது என்ன பண்ணும்? குரு ஆறு பன்னெண்டோட தொடர்பு கொண்டாவே வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற விஷயங்களுக்காக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை தர காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஆறு பன்னெண்டு கனெக்டிங்னாவே வெளிநாடு மற்ற சமாச்சாரம் அதெல்லாமே என்ன ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனைலேருந்து நம்மளை ரிலீஃப் பண்ண போகிறார் அப்படின்னு அர்த்தம். விரயத்தை கட்டுக்குள்ளார கொண்டு வர போகிறார், அல்லது அவர் கொடுக்குற விரயம் வந்து சுப விரயமாக மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். இவ்வளோதாங்க இந்த ஆறு பன்னெண்டுல அவர் தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய ராசிக்கு. சரிங்களா? அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இதுதான் பலன் நடக்கும். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இதுதான் பலன் நடக்கும். சரி, அதுக்கப்புறம் நாலாம் இடம் இருக்கு. நாலாம் இடத்தை பார்க்கறாரு இல்லைங்களா? உங்களுடைய கடகராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறாரு. நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்ன போகணும்? இப்போ இந்த ஜாதக உங்களுடைய கடகராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டில் இருந்து கொண்டு. அப்ப நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்துருச்சுங்களா? கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு காத்து கொண்டு, ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போறவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கும். அதுவும் இந்த குரு பெயர்ச்சியானது மிதுனத்துல குரு வரக்கூடிய அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரங்களுக்கு அமோகமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாலாம் இடத்துல என்ன பலன் நடக்கும்னு சொல்லி பார்க்கலாம். நாலாம் இடங்கிறது என்ன? வீடு, மனை, வாகனம், தாய், தாயுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய கலை, கல்வி, இதை சார்ந்த அத்தனை விஷயம் நல்லாயிருக்கும். தாய்க்கு ஏதேனும் உடல்நிலை குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த உடல்நிலை குறைவு சரியாக போகும் அல்லது கட்டுக்குள்ளார இருக்கும். கல்வியில் யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அல்லது ஜாதகரே கல்வியில் ஏதாவது தடையை சந்திச்சாருன்னா மிகப்பெரிய தடையில் கல்வி தடையிலிருந்து அவர் விலகி ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு அவர் போக போகிறாருன்னு அர்த்தம். வீடு அமையாதவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வீட்டையும், மனை அமையாதவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மனையும் கட்டாயம் அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தோட்டம் இருக்கும், கேணி இருக்காது. அந்த கேணி இல்லாதவங்களுக்கு கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணறு வெட்டுறதுக்கான அமைப்புகள் வந்து நல்லபடியாக வரும். போர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணீர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இது வரைக்கும் ஒரு வித்தையை கற்றுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வித்தையை கற்றுக்கிறதுக்கு முழு முயற்சி எடுத்து ஆவலோடு நீங்கள் அதில் இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வித்தை முழுசு முழுவதுமாக உங்களோட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய் உறவழி உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் களையப்பட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ஆதாயத்தை தரும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்விக்கான செலவுகள் மிக குறைய குறைச்சலாக உங்களுக்கு கல்வியால் ஒரு மிகப்பெரிய செலவினங்கள் இல்லாமல் அமையும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி புதுசாக வாகனம் வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மிக சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி தான் உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆறாம் இடத்து பலன் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லலாம். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களை நமக்கு ஒரு பாதுகாப்பையும் தருவார் அல்லது ஒரு வெற்றியையும் தருவார். நோய் இருந்துச்சுன்னா கட்டுக்குள்ளார வைப்பார் அப்படின்னு அர்த்தம். தேவையில்லாமல் புதுசு புதுசாக முளைச்ச எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பராக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த எட்டாம் இடம் வேலை இல்லை, ஆறாம் இடத்துல வேலை இருக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை அமையக்கூடிய அந்த காலகட்டமாக கூட இந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது என்ன சார்? வெளிநாடு போகிறது, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு ஆதாயம் வருது. ஆள் இங்கே இருந்தாலும் வெளிநாடு சார்ந்த பணம் வருது, வெளிநாடு சார்ந்த வகையில் நமக்கு ஆதாயம் கிடைக்கிறது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நன்மையை இவங்களுக்கு வந்து தருவதற்கு காத்திருக்கு. அதே மாதிரி சாலையில் செல்லும்போது ஒரு விபத்து நடக்க ஒரு விபத்து நடந்து அதில் அதிர்ஷ்டவசமாக தப்புறதும் இந்த எட்டாம் இடம் தான். ஓகேங்களா? லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப ராசியாதிபதியின் உடைய வலுவிற்கேற்ப அந்த விபத்திலிருந்து நம்ம தப்பிச்சு அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம இனிமேல் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை கற்பிக்க போகிறதும் இந்த எட்டாம் இடம் தான். குறிப்பாக மரண பயம், பீதி, சரிங்களா, அது அப்படி நடந்துருமோ இது இப்படி நடந்துருமோ அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சில பயங்களை வந்து தகர்த்து எழியக்கூடிய காலமாகவும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம்.
திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், சரிங்களா? திடீர் ஏதாவது திடீர் திடீர்னு நமக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இது பூராமே நமக்கு எட்டாம் இடத்தின் வாயிலாக தான் நடக்கும். ஆயுள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் உங்களை விட்டு தூரத்தில் சென்றடையும் சொல் சொல்லலாம். அப்போது இவ்வளவு நல்ல விஷயங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் பெரும்பாலான பேருக்கு, யாருக்குமே சொல்கிறேன், பெரும்பாலான பேருக்கு நல்ல பலன்களே தர காத்திருக்குது. ஏன்னா அவர் உட்கார்ந்த வீடு புதனுடைய வீடு. அவருக்கு அங்கே பகைத்தன்மையாக இருந்தாலுமே கூட ஒரு வகையில் பார்த்தா அது பகைத்தன்மையாக இருந்தாலும் ஜோதிடர்களுக்கும் கணிதம் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்க கணிதம் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் பள்ளியில் ஆசிரியர் தொழில் இருக்கிறவங்களுக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை தரும் சொல்லி கடகராசிக்கு நூற்றுக்கு ஒரு எழுபது மார்க் போ போடலாம் அப்படின்னு சொல்லி இந்த அழகான இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.